ஆசையுடன் அமுதளிப்பால் பாசமுடன் அரவணைப்பால், ஆசையுடன் அமுதளிப்பால் பாசமுடன் அரவணைப்பால், இசைபாடி உறங்க செய்வாள் என்னெழுத்தும் பயில வைப்பாள், இசைபாடி உறங்க செய்வாள் என்னெழுத்தும் பயில வைப்பாள். நான் உண்ணும்படியான உணவை மறந்து குழந்தைக்கே உணவளித்துக் கொண்டு எனக்கு ஆறாரோ ஆறிராரோ என்று சொல்லி இசைபாடி என்னை உறங்கச் செய்தாயே.
ஆஹா. ஆ. ஆஹா.
அது மட்டும் கிடையாது, நான் குழந்தையா பிறந்து பேச தெரியாத வயதில் ஏதோ உளறுவேன்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
அந்த வார்த்தையை கண்டு மழலை மொழி இன்பத்திலே வன்பசியை மறந்திடுவாய், மழலை மொழி இன்பத்திலே வன்பசியை மறந்திடுவாள், எழுந்திருந்து நடை பையலும் இன்பம் கண்டு துடி துடிப்பாள், எழுந்திருந்து நடை பையலும் இன்பம் கண்டு துடி துடிப்பாள்.
ஆ.
அம்மான்னு சொல்ல தெரியாத வயதில் ஏதோ நான் உளறிய வார்த்தைய அப்போ பெற்றவள் என்ன சொல்லுவாங்களாம், அது பாரு என் புள்ள பேசுறாண்டி அம்மா, அப்பான்னு சொல்றாண்டி, அம்மான்னு சொல்றாண்டி அப்படின்னு சொல்லி பெரும் மதிப்பு சந்தோஷப்படுவாங்களாம்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. சொல்றாங்க.
அது மட்டும் கிடையாது, நான் நடக்க தெரியாத வயதுல முட்டி போட்டு தவழ்ந்து தவழ்ந்து போற அழக பார்த்து எங்க அம்மா துடிதுடித்து போய் விடுவார்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
அதெல்லாம் என்ன காரணம்?
ஆ.
பெற்றெடுத்த அன்னையை போல் பெரும் செல்வம் வேறது, பெற்றெடுத்த அன்னையை போல் பெரும் செல்வம் வேறது. உலகத்துல பெத்த தாய்க்கு நிகரானது உலகத்துல எதுவுமே கிடையாது.
இல்ல.
அம்மாவை தவிர உலகத்துல தெய்வமே இல்ல.
இல்ல.
தாயை வணங்கினால் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது.
ஆமா ஆமா.
அததான் சொன்னாங்க, பெற்றெடுத்த அன்னையை போல் பெரும் செல்வம் வேறது, வற்றாத இவள் அன்பில் மாசு மறு கிடையாது, வற்றாத இவள் அன்பில் மாசு மறு கிடையாது.
ஆ.
அம்மா, இப்படியெல்லாம் என்னை வளர்த்த என் தாயே, உங்கள் பாதத்திற்கு மகளா இருக்கும்படியான நளாயினி நமஸ்காரம் அம்மா.
எழுந்திரடி என் கண்ணு. அம்மா நளாயினி, ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து என் பாதத்தை பணிந்து இருக்கும்படி என் செல்வமே.
சொல்லம்மா. ஆ பணிந்து ஆ
அருள் இல்லாதவர்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு உலகம் இல்லை, பிள்ளை இல்லாதவருக்கு பேரின்பம் இல்லை என்பார்கள்.
உண்மை. ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட அடி பிள்ளைகளை தீர்க்க வந்த கண்ணே நளாயினி, அடி பிள்ளைகளை தீர்க்க வந்த
ஆ
அம்மா, பிள்ளை கலையை தீர்க்க வந்திருக்கும்படியான என் செல்வமே, இதோ இருக்கும்படியான தாயினுடைய அருளை பெற்று, தெய்வத்தின் அருளை பெற்று, தந்தையின் அருளை பெற்று சுபேட்சமா இருக்க கடவாய் என்ற ஆசீர்வாதம்.
சொல்லம்மா. சரி, பெற்று
அது மட்டும் இல்லை அம்மா, நான் ஒருவர் எடுத்து உன்னை வளர்க்கவில்லை, நாங்கள் இருவர் சேர்ந்து உன்னை வளர்த்தோம்.
ஆசீர்வாதம் பெரும் பாக்கியம். கூப்பிடுங்க.
ஆகையால சிற்றன்னை இருக்கா அம்மா.
அம்மா சின்னம்மா
அம்மா எங்கள் அம்மா உங்கள் பாதம், எங்கள் அம்மா உங்கள் பாதம் ஏற்றினேன் அம்மா, ஏற்றினேன் அம்மா, ஏற்றினேன் மலர் சாத்தினேன், மலர் சாத்தினேன்.
சொல்லுமா
அம்மா உங்களுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு மகள் நலாங்கண்ணி நமஸ்காரம் தாயே.
மகளே. நளாயினி, அடி வந்து பாதம் தான் பணிந்த கண்மணியே, நீ வந்து பாதம் தான் பணிந்த கண்மணியே, இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் எந்த நாள். நளாயினி, தாயுடைய பத்தபடியாய் இறைவனுடைய கிருபகலட்சியம் பெற்று இன்புற்று வாழ உனக்கு ஆசை கொடுத்திருக்கின்றேன்.
சொல்லுங்கள் அம்மா. பணிந்ததினால் பெரும் பாக்கியம். அப்பா எங்க இருக்காரு?
அப்படியாகட்டும்.
அம்மா,
அப்பா, நீங்கள் மூவர் ஒற்றுமையாக கூடி என்னை அதிவிரைவாக வர சொன்னதினுடைய காரணம் என்ன?
ஆமா, காரணம் என்னவென்று கேட்கிறார். கண்மணி அம்மா திருமணம் செய்ய ஒரு மனமாக
திருமணம் செய்ய
அம்மா தேடி வர வழக்கம் எங்கள் கண்மணி. அம்மா தேடிய வர வழக்கம். அம்மா, உனக்கு திருமணம் செய்யலாம் என்று எங்களுக்கு மன கருத்துமா?
சொல்லுங்க. எனக்கு திருமணமா?
ஆமா.
அப்பா, உங்களை மட்டும் மதியாமல்
அப்பா
நான் மதிலேறி குதித்தேனோ என் தந்தை தாயே. உங்கள் சொல் பேச்சு கேளாமல் நான் சுவரேறி குதித்தேனோ என் தந்தை தாயே. அப்பா, எனக்கு திருமணம் என்று சொல்கிறீர்களே,
கண்மணி,
ஆமா.
எனக்கு கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம் இருக்குது?
அம்மா
யாராகிலும்
ஆ
ஏ
என்னை பார்த்து ஒரு வார்த்தை தவறுதலா பேசியது உண்டா? இது வரைக்கும் யாராவது என்ன அதோ நல சக்கரவர்த்தி பிள்ளை அங்க நின்னு பேசினா, இங்க நின்னு பேசினா, ஒரு பையன் கூட வண்டியில போறா, ஒரு பையன் கூட போன்ல பேசுறா அப்படின்னு சொல்லி யாராவது என்ன தப்பா சொல்லிருக்கிறாங்களா?
இல்லையம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ
சொல்லிருக்காங்களாமா?
அதெல்லாம் கிடையாதுடா.
நல்லா கஞ்சியா?
டேய், பெத்தவனுக்கு தெரியும் பிள்ளையோட அருமை, நட்டவனுக்கு தெரியும் பயிரோட அருமை, கற்றவனுக்கு தெரியும் கல்வியோட அருமை.
ஆ ஆ ஆ ஆ
என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியும்டா, நீ என்னடா வந்து கேக்குற போடா.
நீ சொன்ன சரியாக இருக்கும்.
அதனால எனக்கு திருமணத்திற்குண்டான வயது இப்ப வந்திருந்தா கல்யாணம் செய்யலாம்.
ஏ
ஆமா
ஆமாம்மா.
நான் பக்குவம் அறியாத வயதுல எனக்கு ஏன் கல்யாணம்?
எம்மா, ஒரு பெண்ணை பெற்று எடுத்துட்டேன்னா பெத்தவங்களுக்கு அடி வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கா மாதிரி.
ஆ பொம்பளை புள்ள பிறந்துட்டா
ஆமா, அது எப்ப கட்டி கொடுப்போம்?
ஆமா
நீ ததிப்புறம்.
ஆம்பளை புள்ள எப்படியும் பொழைச்சுக்குவான்.
ஆமா
பொம்பளை புள்ளைய பிறந்துட்டா அது நெருப்புல கட்டி வைக்கிற மாதிரிதான்.
ஆமா, அவன் சத்த அப்படி பல்ல காட்டினானா முடிஞ்சு போச்சு. எவனா ஏமாத்தி மாத்தி புள்ள கொடுத்துட்டு எங்காவது ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் உனக்கு தெரியுமா? அதுக்கு தெரியும்.
வாய மூடு, வாய மூட்ட பையன்.
ஏன்டா எங்க அம்மாவை அப்படி சொல்ற?
பள்ளிக்காரன் தான் முடிஞ்சு போயிடுவான்.
அதனால அம்மா, ஏற்ற பருவத்துல ஏற்ற வேலையில அந்தந்த பருவத்துக்கு தக்கவாறு விதைச்சாதான் பயிருடைய பலன் கொடுக்கும். நீ ததி.
பருவத்திற்கேற்ற மழை பொழிதால் பயிர் செழித்தோங்கும்.
ஆமா
ஆமாம்மா,
அதனால எனக்கு கல்யாணம்ங்கிறீங்க.
ஆமா
ஆமாண்டி கண்ணு
நியாயமான வார்த்தை.
ஆ ஆ ஆமா
பொம்பளை புள்ள பிறந்துட்டா பதிமூணு வயசுல வயசுக்கு வந்துடணும். அப்படி பதிமூணு வயசுல வயசுக்கு வந்தா ஒரு வருஷத்துக்கு மேல பிறந்த வீட்டுல முந்தானியை விரிச்சு பொம்பளை புள்ள படுக்க கூடாது.
ஆ ஆமா
ஆமாம், மூணாவது வீடு
படுத்த
திருந்த மாட்டான்.
சொல்லு சொல்லு.
அப்படி படுத்தா பிறந்த வீட்டுக்கு இருக்க இருக்க தரித்திரம் பிடிச்சுக்கிட்டே போகும்.
ஆ ஆமா
ஆமாம்.
அப்படி ஒரு வேளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கட்டின புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு இப்ப நம்ம பொம்பளை புள்ள கொதிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருச்சுன்னா பெத்தவங்களா இருக்கிற பெரியவங்க சண்டை போட்டு புருஷன் கூட சேர்த்து வச்சிடணும்.
ஆ ஆமா
ஆ
கல்யாணம் பண்ண பிறகு நம்ம பொண்ணு நம்ம வீட்டுல வந்து முந்தாணி விரிச்சு படுத்தா நம்ம வீடு விருத்திக்கு வராது.
ஆ ஆமா
ஆமாம்.
இது பெரியவங்க கணக்கு.
ஆ
சரி, நீங்க எனக்கு கல்யாணம்னு சொல்றீங்க, செய்து கொள்கிறேன்.
ஆமா ஆ
ஆனா இப்போது கிடையாது.
ஆ
ஆ எப்போ?
அது எப்போது? அப்பா, பிறவி பலனை நீக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது.
ஆ ஆமா
ஆமாம்.
அதனால இகம்பர வாழ்க்கையை விட சுகம்பர வாழ்க்கையை மேலென்று வாழக்கூடியவள் நான்.
ஆ ஆ
ஆஹா
எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமே ஆனால்
ஆ
ஆனால்
என் கண்ணுக்கேற்ற கணவாளனை நான் எப்போது கண்ணால் பார்க்கிறேனோ அப்போ கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ
ஏண்டி, நீ ஒரே பொண்ணு, நாங்க சொல்றதை தான் நீ கேட்கணும்.
அது வரைக்கும் எனக்கு கல்யாணம் வேணாம்.
அப்படி கேட்கலன்னா, நாங்க ஒத்துக்கலன்னா இதுக்கு என்ன வழி?
நீ ஒத்துக்கலன்னா
ரெண்டு பேரும் நாங்க ஒத்துக்கல, இதுக்கு
உங்களுக்கு பேர் சொல்றதுக்கே பிறந்த குழந்தை நான் ஒருத்தி தான்.
ஒருத்திதான்.
ஆமாமா
நாளைக்கு செத்துட்டாலும் உங்களுக்கு நான் எல்லா ஈம கைங்கரிய காரியத்தை செய்யறவங்களும் நான் தான்.
ஆமா,
ஆமாமா
ஆமாம்.
ஆனா நீங்க புடிவாதம் செஞ்சீங்க,
ஆ
செஞ்ச
நான் ஒரு புள்ளையா இருக்கிறேன், கோவம் வந்து போச்சு,
ஆ
வந்துச்சு.
இவன் கையை எடுத்து கரண்ட்ல வச்சுட்டு நான் செத்து போயிடுவேன்.
அங்க பாரு.
ஆறு கையா சீக்கிரம் போவோம் உயிர்.
சரி பரவாயில்ல,
டே புத்தி கெட்டவன, அப்படி இல்லடா. இப்ப நான் கையை வைக்க போறேன், கரண்ட் இருந்ததுன்னா என் உயிரை எடுத்துக்கும்.
ஆமாம்.
சீக்கிரம் வைடா, சீக்கிரம் வைடா, சீக்கிரம் வைடா.
ஆ ஆ
கரண்ட் இருக்குதா இல்லையான்னு பரிசோதனை பண்றதுக்கு உன் கையை எடுத்து வைக்கணும்.
ம்
வச்சு கரண்ட் புடிச்சதுன்னா ஐயோ கரண்ட் புடிச்சிருச்சேன்னு நான் உன்னை காப்பாத்த வந்து உன் மேல கையை வைப்பேன்.
ஆஹா ஆஹா.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நெய்வேலி போலாம். நெய்வேலியில இருந்து நேரா யமலோகம்.
நீ வேணா உம்மா விட்டு போகிற மாதிரி தெரியும்.
அது வாட்ஸ்அப்.
அம்மா, அப்படி என்றால் ஏய்
சரி அப்பா, எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம், நான் சிவபூஜை செய்யலாம் என்று எண்ணம் கொண்டிருக்கின்றேன்.
ஏய் ஏய்
அதனால எனக்கு கன்னிகா மடம் ஒன்று கட்டி தர வேண்டும் அப்பா. கன்னிகா மடம் ஒன்று கட்டி தர வேண்டும் அப்பா. நீ கட்டி தர வேண்டும் அப்பா. உங்கள் ஆசையை நான் போக்குவதாக கிடையாது. நான் கல்யாணம் செய்து கொள்கிறேன்.
ஆமா
கண்ணுக்கேற்ற கணவரை கண் கண்ட போது பார்க்கிறேனோ அப்ப அவர்தான் புருஷன் உங்க முன்னால் நிறுத்துறேன்.
ஏய் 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 வேண்டாம்.
அப்ப கல்யாணம் செய்து வைங்க. அது வரைக்கும் கல்யாணம் வேண்டாம். சாலோக சாமீப சாரூப சாயிச்சம் என்று சொல்லும்படியான நான்காமதி மோட்ச பதவி அடைய வேண்டுமேனால் இறை வழிபாடு.
ஆமா
அந்த நான்காமதி மோட்சத்தை கொடுப்பவன் சிவபெருமான்.
ஆமா.
அந்த சிவபெருமானுடைய லிங்கத்தை வைத்து நாற்பத்தி எட்டு நாள் சிவ பூஜை செய்யலாம் என்று மனதில் எண்ணம் கொண்டிருக்கின்றேன்.
ஏய் அதனால் ஏய் ஏய்
அதனால் எனக்கு மாளிகையை விடுத்து ஒரு கன்னிகா மடம் கட்டி கொடுங்க.
ஏய் ஏய்
கன்னிகா மடத்தில் அமர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்து வருகிறேன்.
ஏய்
திருமண ஆசை வரும்போது சொல்றேன்.
கன்னிகாமடம் ஏற்படுத்தியாச்சா?
ஆ
அம்மா, நம்ம நெடுந்தபுரி பட்டணத்துக்கு அருகாமையிலே கன்னிகாமடம் ஏற்படுத்தியிருக்கின்றேன்.
ஆமாம்மா.
நமது மாளிகை நமது நாட்டினுடைய அருகாமையிலே ஒரு தனி மாளிகை கன்னிகா மடம்.
ஆமா
அந்த கன்னி கன்னிகா மடம்னு சொன்னா கன்னி கழியாத பெண் வாழக்கூடிய இடம் கன்னிகா மடம்.
ஆமாமா,
அந்த இடத்துக்கு ஆம்பளைங்க யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அதனாலப்பா கன்னிகா மடத்துல இருந்து நான் பூஜை செய்யறேன், நீங்க அரண்மனையை பாருங்கள், நான் பூஜை ஆரம்பிக்கிறேன்.
ஆகட்டுமா?
வாடா இப்படி.
இந்த
கன்னிகா மடம் தந்தையார் ஏற்பாடு செய்து விட்டார்.
ஆமா.
கன்னிகா மடத்துல பூஜை செய்வதா இருந்தா இந்த கன்னிகா மடத்திற்குள் ஆடவர் வந்து என்னுடைய பூஜையை கலைத்து விடக்கூடாது.
ஆ ஆஹா
ஆனா வரலாம். யார் வரணும்?
ஆ
ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட ஆடவர் வரலாம், அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆடவர்கள் வரலாம்.
ஆஹா ஆ
இடைப்பட்ட வாலிப வயதினர் யாராகிலும் கன்னிகாமடத்தில் பிரவேசிப்பாரே ஆனால் ஒரு டஜன் சவுக்கடி உனக்கு தான் கொடுக்கப்படும்.
ஆ எனக்கா?
ஆமா, அது ஏன் தெரியுமா?
நான் சரியாக காவல் இருக்கிறேன்.
நீ தான் காவலுக்கு இருக்கணும்.
ஆ அது என்ன எனக்கு லாபம்?
ஏன் காவல்னா நீ சும்மா இருக்க வேணாம்.
ஆ
லஞ்சம் இல்லாத வேலை பஞ்சம் வாங்க.
ஆஹா ஆ ஆ
உனக்கு நான் தர்றேன். என்ன தருவேன்? இன்னைக்கு சிவலிங்கத்திற்கு முன்னாடி வைத்து தேங்காய், பால், பழம், பயிறு அத்தனையும் வச்சு படைக்க போறேன்.
ஆ ஆஹா
நாற்பத்தெட்டு நாள் கழித்து அத்தனையும் உனக்கு தான் தருவேன்.
கேட்டுங்க கதையை. நாற்பத்தி எட்டு நாளைக்கு உருவா இருக்குமா அது?
உன் காவல் கெட்டியா இருந்தா பொருள் நல்லபடியா இருக்கும்.
சரி, நீ வேணா பாரு.
நான் சிவலிங்கம் பூஜை செய்யறேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
சிவபெருமான கும்பிடுறதுன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன் அவசரத்துல.
ஆ
ஆனா இது வரைக்கும் நான் சிவனை வணங்கியது கிடையாது.
ஆஹா
சிவன் கோயிலுக்கு போய் சாமி எப்படி கும்பிடுறதுன்னு சொல்லி கொடு, சொல்லி கொடு.
அப்படின்னு விடு. ஓ ஐயோ அக்பர் ஐயோ,
சிவன் கோயில்ல போய் அல்லாஹ் அக்பர் நான் கும்பிடுவாங்க.
எங்க பார்க்க அப்படிதான் கூப்பிடுவோம்.
ஆஹ் பட போய் நீ வெளியே நில்லு, நீ பூஜையில வந்தா பூஜை கட்டுரும், வெளியே காவலா நில்லு, நான் செய்யறேன் பூஜையை.
ஆஹா ஆ போ. ம்
அரகரா சம்போ மகாதேவா
ஹலோ
ஓம் சங்கரா சிவ சந்திரசேகரா ஓம் தேவா. அகோதப்படி என்றால் கேளுங்கள் சபையோர்களே,
ஆ
ஆ
நலாங்கண்ணி அம்மன் கன்னிகா மடத்திலே சிவபூஜையில் அமர்ந்திருக்க இதே நல்ல நேரத்திலே நைமசாரண்ய வாசிகளில் ஒருவராக இருக்கும்படியான நைமசாரண்ய வாச வனத்திலே வாசம் செய்து வரும்படியான மௌக்கல்ய மகாமுனிவர் வருகின்ற விதம் காண்க.
ஆ ஆ ஆ ஆ காண்க.